நீங்கள் எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். இது முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நம்முடைய மாவட்டம் சார்ந்த இந்த டிஎன் டீமுக்கும், மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும், இந்த என்டையர் டீம் இந்த ஒர்க் இன்னைக்கு சிறப்பாக ஒரு ட்ரைனிங்கை முடிச்சு ஃபர்தராக 26 அன்னைக்கு இன்னொரு ட்ரைனிங்.
செய்து வரும் அந்த இளைஞர்களுக்கு மத்தியிலே இன்னும் அவருடைய
அடுத்தபடியாக நம்ம ரைசிங் குடி இனிஷியேட்டிவ் வந்து லான்ச் பண்ணுறதுக்காக முக்கிய பிரமுகர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அந்த ட்ரைனிங்காக கனிமொழி அக்காவுடைய அந்த இதை நான் பார்த்து அட்டன் பண்ண வந்தேன். நிச்சயமாக உபயோகமாக இருந்தது. நாங்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒரு எங்களுடைய திறமையை இன்னும் நாங்கள் மேம்படுத்தணும் புரிஞ்சுக்கிட்டோம். நல்லா இருந்தது. இந்த பயிற்சியில் டிசிஷன் மேக்கிங் எப்படி நம்ம வந்து ஒரு முதலாளியாக இருந்து எப்படி நம்ம லீட் பண்ணணும் ஒரு தொழிலை அப்படின்ற மாதிரிலாம் கற்றுக்கிட்டேன்னு சொல்லும்போது எனக்கு இறுதியில் ஒரு வடிவம் கிடச்சிது. பேசும் முன்னால் நிச்சயமாக என்ன இன்னைக்கு மார்னிங் நடந்திருக்குன்னு நினச்சிது. அது வரைக்கும் நிச்சயம் நம்ம இந்த ட்ரைனிங் அட்டன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தவளுக்கு கடைசியில் ஒரு முழு ஷேப் எனக்கு கிடச்சது, மகிழ்ச்சி. அதனால் இந்த ஒரு இனிஷியேட்டிவ்ன்றது நிச்சயமாக நம்ம ட்ரைனிங் அட்டன் பண்ண அட்டன் பண்ண நம்முடைய ஸ்கில் வளரதான் செய்யும். அதனால் இந்த ஒரு இதில் அக்கா போன தடவை புத்தளிர் களம் பண்ணது போல் இப்பொழுதும் அடுத்த முயற்சியாக யாருனாலும் தூத்துக்குடிக்கு வாங்க, எங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தயார் பண்ணுங்க, அவர்களுக்கு பயிற்சி கொடுங்க, புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்கணும், இல்லை புதியதாக ஒரு தொழில் கண்டுபிடிப்பாளர்களை உருவாக்கணும் என்ற முறையிலே எடுக்கப்பட்டுள்ள இந்த ஒரு முன்னெடுப்புக்கு அக்காவுக்கு என்னுடைய பாராட்டுகளை நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் நம்முடைய திறன் மேம்பாட்டு பயிற்சி ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோடையும் உங்களுடைய டீம் இணைஞ்சு செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும். ஏனென்றால் அவங்க வந்து நாங்கள் திருநங்கைகளுக்காக அவர்களை அணுகிய போது அவங்க சொன்னாங்க, நல்லா பிரியாணி செய்வாங்க திருநங்கைகள் பொதுவாக அந்த ஷாப் நடத்துகிறாங்க, பிரியாணி ஷாப் அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க சென்னை காஞ்சிபுரம்லாம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா பிரியாணி செய்கிறீங்கம்மா, ஆனால் நாங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன்லேருந்து ஒரு 5 நாள் ட்ரைனிங் கொடுத்து நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் பண்ணோன்னா நீங்கள் இந்த கடைக்கு மட்டும் இல்லை, எங்கேனாலும் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் கூட போய் அந்த சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் ஒரு அதில் மாஸ்டராக இருக்கலாம், வேலை வாங்கலாம், ஒரு செஃப்பாக போகலாம். ஸோ இன்னும் உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாகும். அதனால் நீங்கள் செய்கிற இந்த வேலையே கூட நாங்கள் திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலம் இன்னும் குவாலிஃபைடாக வேல்யூ ஆடடாக உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் அதாவது கைம்பெண்களுக்கும் கணவனாக கைவிடப்பட்ட பெண்கள், அதுபோல் திருநங்கைகளுக்கு அந்த பயிற்சி அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனோட எங்களுடைய துறை செய்து வருகிறது. ஆகவே இன்னும் நீங்கள் ஸ்டார்ட் அப் இந்த ட்ரைனிங்கோடு அவங்களையும் நம்ம இன்வால்வ் பண்ணிக்கிட்டோன்னு வைங்களேன், நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் கூப்பிட்டோன்னா அந்த அவங்க வழங்குற சர்டிஃபிகேட்ஸு அது தமிழ்நாடு கவர்மெண்ட்டே வழங்குது. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ஸும் நமக்கு எதிர்காலத்தில் எல்லா வகையிலையும் உபயோகமாக இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு நிச்சயமாக கம்யூனிகேட்டிவ் ஸ்கில் நம்ம டெவலப் பண்ணியே ஆகணும். லீடர்ஷிப் குவாலிட்டின்றதை நம்ம டெவலப் பண்ணியே ஆகணும். நம்ம அது போல் இந்த வந்து அவங்க சொல்கிற எல்லாமே தேவையான ஒன்று. பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் நிச்சயமாக நம்ம நிறைய பேர் சொல்லுவேன், அவனை பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்கும், என்னடா இப்படி வந்திருக்க, இல்லை மேடம் இன்டர்வியூ போகும்போது நான் நீட்டாக போயிடுவேன், இன் பண்ணி ஷூ போட்டு, நான் சொல்லுவேன் இன் பண்ணி ஷூ போட்டு டை கட்டி நீட்டாக போடா, பார்த்ததும் உனக்கு வேலை கொடுக்க வைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த பயிற்சி கூட நம்முடைய மாணவர்களுக்கு தேவைப்படுது. ஆகவே இது மாதிரி பயிற்சிக்கு வரும்போது நிச்சயமாக ஒவ்வொரு பயிற்சியுமே நம்மளுடைய திறமையை வளர்க்கக்கூடியதாகவே இருக்கும் என்று கூறிக்கொண்டு பயிற்சி வழங்குவதற்காக முன்வந்துள்ள நிறுவனங்களையும் பயிற்சி பெற வந்துள்ள இளைஞர்களையும் நான் வாழ்த்தி அமர்கிறேன். நன்றி.
Followed by Deep Cycle, Mr. Joseph Castelino, and followed by Mr. Murali Kumar from Monster Design Factory. Arunachal Shivaram, Glory, Paksharaj.
எவ்வளவு நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இது இருந்ததுன்னு ரொம்ப இமோஷ்னலாக அவங்களுடைய அனுபவத்தை நம்மோட ஷேர் பண்ணிட்டாங்க. சென்னையிலேருந்து ஒரு டாக்டர் வந்து இவ்வளோ தூரம் இந்த நிகழ்ச்சிக்காக இங்கே வந்திருந்தார். இன்னொருத்தர் திண்டிவனத்துலேருந்து வந்து கலந்துட்டு இருக்காங்க. பல பகுதிகள்லேருந்து. What is so heart warming is இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எதுவும் எங்களை தடுக்க முடியாதுன்னு ஒரு குழந்தைகளோடு கூட வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராம் அட்டெண்ட் பண்ணியிருக்கிறது பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இது இருக்குது. தூத்துக்குடி பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய கனவு வந்து அப்படிங்கிறது வேலை செய்கிறது, ஒரு இடத்துல வேலை செய்கிறது செஞ்சுட்டு இருந்தாலுமே அதை தாண்டி நான் எதையாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு எல்லாருக்குள்ளும் இருக்குது. இன்னைக்கு அந்த கனவு எல்லா இடங்கள்லையும் பார்க்க முடியுது. What am I, who am I, what am I contributing, how am I changing the world அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு, ஏன்னா திரும்ப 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 காலையில் எழுந்து ஒரு கம்பெனிக்கு போய் அங்கே கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கீபோர்டை தட்டிட்டு திருப்பி டயர்டாக அந்த ஸ்க்ரீனை பார்த்து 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 ஓஞ்சு போய் நைட்டு ஒரு 10-11 மணிக்கு கிளம்பி வீட்டுக்கு வந்து சேர்ந்து காலையில் திருப்பி இதே ஒரு மெக்கானிக்கல் லைஃப்பை தாண்டி what am I doing to change the world, what is my input அப்படின்னு நினைக்கும் கூடிய ஒரு சூழலை நாம் இன்னைக்கு பார்த்துட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஐடியிலேருந்து விட்டுட்டு they go back to farming, they go back to roots, they want to change.
ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம வந்து நம்முடைய சிந்தனையில் நம்முடைய பேஷனை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக அதை செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து நமக்கு அந்த சலிப்போ அந்த டயர்டு அப்படிங்கிற ஒரு உணர்வோ எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு நம்ம முன்னெடுக்கக்கூடிய விஷயங்களை நாம் செய்ய முடியும். அதோடு இல்லாமல் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் பல தொழில் முதலீடுகள், மிகப்பெரிய தொழில் முதலீடுகள் வருது. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிங் இண்டஸ்ட்ரீஸ் டெஃபினட்டாக தேவை. இப்போ பேசும்பொழுது சொன்னது ஸ்பேஸ் லான்ச்சிங் பேட் வரும்பொழுது அதுக்கு சப்போர்ட்டிங் டெஃபினட்டாக அரசு வந்து ஒரு ஸ்பேஸ் பார்க்கை உருவாக்குறாங்க. பட் அதுக்குள்ள நம்ம கொண்டு வரக்கூடிய அந்த சப்போர்ட்டிங் இண்டஸ்ட்ரீஸில் நம்முடைய பங்கீடு என்ன, நம்ம எப்படி அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறோம். So many developments are coming. ஏன்னா AI பற்றி பேசினாங்க. ஸோ இதிலெல்லாம் வந்து what is our contribution, what is our participation அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிந்தனை வரும் பொழுது how do we connect, how do we find out what is happening? ஏன்னா நிறைய நேரத்தில் வந்து சில மாநிலங்களில் இருக்கக்கூடியவர்கள் சிலர் ஏன் வெற்றி பெறுகிறார்கள்னா அந்த networking and how they present, தன்னுடைய திறமைகளை தன்னுடைய கான்செப்டை அவங்க எப்படி பிளேஸ் பண்ணுறாங்க, எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா மாறிடுது. சில நேரங்களில் நமக்கு இருக்கக்கூடிய தயக்கங்களால் திறமை இருந்தால் டெஃபினட்டாக உலகமே நம்மளை தேடி வரும்னு சொல்லி சொல்லி வளர்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு உலகம் மாறிட்டு இருக்கு. அதனால் நமக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை வெளியில் சொல்லும் பொழுது தான் அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நெட்வொர்க்கிங் அப்படிங்கிறது வந்து முக்கியமாக விமன் ஆண்டர்பிரனர்ஸ்க்கு இன்னும் அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதோடு இல்லாமல் இந்த மாதிரி சிறிய சின்ன டவுன்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது இன்னும் குறைவாக. இங்கே பேசும்பொழுது ஒரு இளைஞர் கூட சொன்னார், நான் அதிகமாக கம்யூனிகேட் பண்ண மாட்டேன் அப்படின்னு. Yes, that is our problem. நம்ம வந்து நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம் அப்படின்னு நினைக்கிறத தாண்டி we have to break those hurdles. We have to break that and rethink our path, rethink our wiring to this world. அதுதான் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் செஷன்ஸோடைய ஒரு முக்கியமான பங்காக அமைகிறது. இது வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் பில்டிங். நம்மளை போல நிறைய பேர் இருக்காங்க, நம்மளை போல கனவுகளோடு நம்மளை போல அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. And don't give up. ஒவ்வொரு இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது சின்ன சில தடைகள் வரும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி வெற்றி அப்படிங்கிறது வந்து ரொம்ப தூரத்தில் கிடையாது அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸோட நீங்கள் வந்து டெஃபினட்டாக ஒர்க் பண்ணால் நம்மால் We can break all ceilings. Women have broken the glass, so called glass ceilings. அதனால எல்லா சீலிங்ஸையும் நம்மளால உடைக்க முடியும். We can achieve. There's so much. இன்னைக்கு வந்து உலகம் வந்து முன்னாடி இருந்தது போல ஒரு ஃப்ரேம் ஒர்க் உள்ள இல்லை. There are no frameworks, nothing to constrain you. So you can break it. இப்போ தியானேஷ் இருக்காரு. He is doing something so interesting to make this world வந்து எஸ்பெஷலி தூத்துக்குடி அவரோட நாங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து to make it hurdle free. அதை பற்றி யாரும் அதிகமாக சிந்திச்சிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டாக வந்து என்னுடைய எம்பி லேட்ஸில் நாங்கள் நிறைய கட்டி இருக்கக்கூடிய பில்டிங்ஸ் கூட சில நேரங்களில் பார்க்கும் பொழுது அந்த ஒரு பில்டிங்குள்ளே போகிறதுக்கான ஸ்லோப் எப்படி வைக்கணும்னு தெரியாது. ஏதோ ஒரு ஸ்லோப் வைக்க சொல்கிறாங்கன்னு வச்சிருவாங்க. ஆனால் அந்த ஸ்லோப் வந்து நிஜமாவே அப்ரோச்சபிளாக ஆக்சசபிளாக இருக்கான்னு தெரியாது. அங்கே உள்ளே போகக்கூடிய இடங்கள் அந்த ஸ்லோப் வைக்கும் பொழுது அதிலிருந்து இறங்கி போகிறதே ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ஆக்சுவலாக he's offered to assess them and make it accessible. So இந்த மாதிரி நிறைய இனிஷியேட்டிவ்ஸ் இருக்குது, அதை உங்களால் பண்ண முடியும். இன்னைக்கு இவங்களோட இந்த ரைசிங் தூத்துக்குடியின் வழியாக டார்கெட் வந்து ஒரு 500 பேரை ட்ரெயின் பண்ணுறது அப்படிங்கிறது. And they have a long term vision, ஒரு 70% ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணி to make them entrepreneurs, to make them trainers அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரே ஒரு சின்ன வருத்தம், ஒரு ரெண்டே ரெண்டு பேர் பெண்கள் தான் வந்து மேடையில். Of course there's one more here, but she didn't come up and speak. ஆனால் ரொம்ப குறைவாக பெண்கள் இருக்காங்க. இன்னும் I hope they do something to reach out to more women. ஏன்னா வேலைக்கு போகக்கூடிய அதை தாண்டி தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு கனவுகளோடு நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்களையும் நம்ம ரீச் பண்ணணும். அதுக்காக சில ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்து I'm sure இங்கே ஆல்ரெடி இந்த ட்ரைனிங்க்கு வந்திருக்கக்கூடிய விமனும் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். We must reach out to more women, bring them in, and of course, all the best to all of you and congratulations for doing something so amazing.